يا 1C-F Владив corshnt- monastery,悲 uy visey 2F-F Versamine Slash warnings to 是th sais hias smart ibrintum budhui高生怡河時ocyga tyhaa acca tvai i si vicayga சார் வணக்கம் சார் நாங்கள் நிறுகுருவர்கள் சார் நாங்கள் வ இருந்து நாங்கள் அலிமேடு ஒர்க்காடு அலிமேடு கிராமத்தில் இருக்க வசதி வந்தவங்க சார் இப்போ எங்களுக்கு வாயு ஆதாரம் ஓணுன்னு நாங்கள் கலெக்டர் வந்து மனு கொடுக்குறதுக்கு வந்துக்கிறோம் ஐயா எங்களை நேரடியாக வந்து எங்களை பார்க்கணும் எங்கள் பாரம்பரியம் சொத்து இது இது வந்து பூமி தானமாக கொடுத்த நிலம் இது எங்களுக்கு ஓணுன்னு நாங்களும் இந்த மூணு வருஷமாக நாங்களும் போராடிக்கினே தான் இருக்கிறோம் இந்த பூமி தானமாக கொடுத்த இடத்துக்கு வந்து அவங்க வந்து இந்த பூமி தான் நான் பட்டா பேப்பர் எடுத்துகிட்டு இப்போ வந்து அவங்க என்னென்னாக்கா போலி ப பட்டை பண்ணிக்கினேன் எங்களுக்கு வந்து இருக்கக்கூடாதுன்னு அவங்க மடிக்கினேன் எங்களுக்கு தோர்த்துறாங்க இது எங்கள் சொத்து எங்களுக்கு ஓணுன்னு தான் இவ்வளோ மக்கள் வந்து நாங்களும் இங்கே கிடக்குறோம் ஐயா இதுக்கு என்னென்னாக்கா தீர்வு கலெக்டர் ஐயா வந்து நின்று எங்களுக்கு அந்த பட்டா இடம் எங்கள் சொத்து எங்கள் பாட்டே முப்பாட்ட காலத்தில் கொடுத்த சொத்து அது எங்கள் வாழ்வாதாரம் தெரியாத நாளில் விட்டி போயிட்டாங்க இப்போ வந்து போய்க்கணும் இந்த இடத்துல வந்து வாயின்னு சொல்லிட்டு தான் ஐயா இந்த இடத்துக்கு வந்து கேட்டி நிற்கிறோம் நீங்களும் வந்து நின்று பார்க்காம போனால் இந்த மக்கள் உன் எந்த கதியில் போக போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது இன்னைக்கு என்னன்னாக்கா ஐயாண்டே பார்க்காம மனு கொடுக்காம ஐயா வந்து எங்கள் மனு வாங்காமல் இந்த இடம் முட்டி போகிற மாதிரி இல்லை ஐயா நாங்கள் என்னன்னாக்கா இத்தனை வருஷமா போகிறோன்னுது ஸ்ரீநாயுடு ராம்படுக்கு கொடுத்த இடம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி கொடுத்த இடம் பூமி தானமா அந்த இடம் எங்களுக்கு ஓணுன்னு சொல்லிட்டு தான் ஐயா போராடி நிற்கிறோம் எங்கய்யா நாங்கள் குறிக்கார இடம் வந்து சம்சாரி எடுத்துக்கினாக்கா இப்போ குறிக்கார் எந்த இடத்துல தான் போய் வாய்ந்துணும் ஐயா அதே கா காட்டில் போய் வாயினுமா அதே வந்து மலைவாசியில் போய் வாயினுமா நாங்கள் வந்து மக்கள் வாயக்கூடாதா எங்களுக்கும் அந்த இடம் ஓணும் நாங்களும் நல்லபடியாக இருக்கணும் நாலு பேர் கேட்டால் கூட இருந்து நாங்களும் வாழ்ந்து சாப்பிடணுன்னு சொல்லிட்டு ஐயாண்ட போராடி நினைக்கிறோம் எங்கள் இடம் மீட்டு கொடுக்க தாய்மாவுடன் கேட்டுக்கிறோம் சாராண்ட அது என்னன்னாக்கா எங்களுக்கு ஐயா இது வச்சு நாங்கள் எத்தனையோ வாட்டி வந்தியாச்சு அதிகாரி கலெக்டர் ஐயாண்டே வந்து மனு கொடுத்தாச்சு வீவானடே மனு கொடுத்தாச்சு தாசில்தாராண்டே மனு கொடுத்தாச்சு கிட்ட மனு கொடுத்தாச்சு நாங்கள் வரி கூட கட்டியாச்சு எங்கள் இடத்துக்கு எங்களுக்கு அந்த இடம் இன்னும் வந்து சர்வர் கூட அழுந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு என்ன காரணம் எங்களுக்கு ஏமாத்தி அங்கங்க பணம் கட்டாங்களா என்ன வந்து கவர்மெண்ட்காரங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க ஐயா நீங்க வந்து கொஞ்சம் ஆக்கிரமிச்சு சாப்பிடற இடம் எங்களுக்கு கொஞ்சம் மீட்டு தரவும் ஐயா உங்களுக்கு கையெடுத்து எடுத்து கும்பிட்ற ஐயா நன்றி ஐயா வந்து எவ்வளவு பேர் அந்த இடத்துல ஐயா நாங்க வந்து என்னன்னாக்கா நாற்பத்தஞ்சு ஏக்கரா எங்களுது நாற்பத்தஞ்சு ஏக்கராக்கு பட்டா இருக்குது எங்ககிட்ட பேப்பர் இருக்குது இருந்தாலும் இது போலி பட்டிக்காண்டி பட்டை செஞ்சு எங்களுக்கு தடுத்து ஏதோ வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க வெளியூர்லேருந்து வந்தவங்க

என் பேர் மகேந்திர ஐயா கலெக்டர் ஐயா வந்து எங்களுக்கு மீட்டு தரவும் எங்க இடத்த இது தாய்மோடன் கேட்டுக்கொள்கிறேன்